என்பது ஒரு உலோகங்க, அதாவது இரும்பு மாதிரி என்று கூட சொல்ல முடியாது. ஏன்னா இரும்பை விட இது கடினமானது. ஆங்கிலத்தில் மெல்டிங் பாயிண்ட் என அழைப்பார்கள். அதாவது உருகும் டெம்பரேச்சர் மூன்றாயிரம் டிகிரி செல்சியஸுக்கு மேலே டங்ஸ்டனுக்கு இருப்பது குறிப்பிடத்தக்கது. அவ்வளவு உறுதி, அவ்வளவு உறுதியான உலோகத்தை எங்கெல்லாம் பயன்படுத்துகிறாங்க தெரியுமா? ஏவுகணை, ஏவுகணை முனையில் டங்ஸ்டன் பயன்படுத்தப்படுகிறது அதனுடைய உறுதித்தன்மை காரணமாக. அது மட்டுமல்ல, அன்றாட வாழ்க்கையில் நாம் எங்கெல்லாம் பயன்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா மின் விளக்குகள். ஏன் அப்படின்னா எங்கெல்லாம் மின்சாரம் இருக்கோ அது சூட்டை உற்பத்தி செய்யும். மின்சாரத்தை தாங்கக்கூடிய சக்தி ஒரு உலோகத்திற்கு இருக்கணும்னா அதற்கு டங்ஸ்டன் தான் சிறப்பாக இருக்கிறது என அன்றாட வாழ்க்கையில் நாம் மின்சார விளக்குகளில் டங்ஸ்டன்ட்டை பயன்படுத்தி வருகிறோம். மருத்துவ உபகரணங்களையும் நாம் பயன்படுத்துகிறோம். எக்ஸ்ரே உள்ளிட்ட அந்த உபகரணங்களில் டங்ஸ்டன்ட்டை பயன்படுத்துகிறோம். அது மட்டும் இல்லை, ஒரு உலோகத்தை வெட்ட வேண்டுமாயின் எதை கொண்டு வெட்டுகிறோம்? டங்ஸ்டனை கொண்டு வெட்டுகிறோம். அவ்வளவு கடினமானது, உறுதியானது. இந்தியாவில் நாம் பயன்படுத்துகிற டங்ஸ்டன் எல்லாம் உள்நாட்டிலேயே உற்பத்தி ஆகிறதா? கிடையாது. வெளிநாட்டிலிருந்து நாம் இறக்குமதி செய்கிறோம். வெளிநாடு என்று பார்க்கும் பொழுது உலகத்தில் எந்த நாட்டுக்கிட்ட இந்த டங்ஸ்டன் உற்பத்தி அதிக அளவில் இருக்குது தெரியுமா? நம்பர் ஒன் நாடு சீனா. அதற்கு பிறகுதான் ரஷ்யா, வியட்நாம், கனடாவெல்லாம் வருகிறது. மத்திய அரசை பொறுத்தவரை டங்ஸ்டன் சுரங்கத்தை தோண்ட கான்ட்ராக்ட் கொடுத்து விட்டார்கள். ஒரு நிறுவனம் கான்ட்ராக்ட் எடுத்து விட்டார்கள். ஆனால் தோண்டப்பட போகும் இடமோ நம் தமிழகத்தில் மதுரை மாவட்டத்தில் அமைந்திருக்கிறது. இது அந்த பகுதி மக்களையும் கொந்தளிக்க செய்திருக்கிறது, மாநில அரசையும் கொந்தளிக்க செய்திருக்கிறது. அந்த பகுதி மக்கள் என்ன சொல்றாங்க, இங்கே வந்து நீங்கள் சுரங்கத்தை தோண்டிங்கன்னா நம்ம வளமெல்லாம் போயிட நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்று போராட்டத்தில் குதித்தார்கள். தமிழக அரசு என்ன சொல்றாங்க, மக்களாகிய நீங்கள் மட்டுமில்லை, உங்கள் பிரதிநிதியாகிய நாங்களும் இதை அனுமதிக்க மாட்டோம், மத்திய அரசுக்கு நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். தமிழக சட்டசபையில் இது தொடர்பான தீர்மானத்தை கொண்டு வந்து அதையும் முழுமனதாக நிறைவேற்றிவிட்டார்கள். மத்திய அரசுக்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்காங்க. மத்திய அரசு என்ன சொல்றாங்க, இதை நாங்கள் கான்ட்ராக்ட் விடும்போதே நீங்கள் எங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கலாமே, அப்போ நீங்கள் எதுவுமே சொல்லலையே என்று தமிழக அரசை குறை சொல்கிறார்கள். தமிழக அரசு என்ன சொல்றாங்க, இல்லை இல்லை, நாங்கள் ஏற்கனவே இது தொடர்பான விவாதம் நாடாளுமன்றத்தில் வரும்பொழுது எங்களுடைய எம்பிக்கெல்லாம் எதிர்ப்பு தெரிவித்தார்கள். இன்று நாங்கள் அரசு சார்பாகவே தீர்மானத்தை ஒருமனதாக, எதிர்கட்சிகள்லாம் சேர்ந்து கூட ஒருமனதாக நிறைவேற்றியிருக்கிறோம். தமிழகத்தில் டங்ஸ்டன் சுரங்கம் நான் முதலமைச்சராக இருக்கும் வரை வராது, அப்படி வந்தால் ராஜினாமா முடிவை கூட நான் எடுக்க தயங்க மாட்டேன் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் பேசியிருப்பது குறிப்பிடத்தக்கது. எந்த மக்கள் போராட்டத்தில் குதித்தார்களோ இந்த முடிவின் காரணமாக, இந்த அறிவிப்பின் காரணமாக, இந்த தீர்மானத்தின் காரணமாக கொண்டாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.